ஃப்ரெண்ட்ஸ், அடுப்பே இல்லாமல் ரெகுலராக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு குயிக்காக இன்ஸ்டண்ட்டாக ஒரு chutney ரெசிபி தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், காரசாரமாக ரொம்ப வாசனையாக நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு இதில் ஒரு ஏழுலேருந்து பத்து மிளகா வத்தலுக்குள்ளே நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை மிக்சி ஜாரோட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ சின்ன வெங்காயமே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க முடிஞ்ச அளவுக்கு. இப்போ சின்ன வெங்காயத்தை இதோடய ஆட் பண்ணியாச்சு. இப்போது சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து வச்சுருக்கேன், இதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பல் பூண்டு எடுத்திருக்கேன், இதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தாலே பரவாயில்ல தான். பாருங்கள், இந்த ஸ்டேஜுக்கு ஒரு நைன்ட்டிலேருந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த சட்னியை தாளிக்கணும்னு தேவையில்லை. சப்போஸ் உங்களுக்கு தாளிச்சா தான் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாளிச்சிக்கிடலாம். ஆனால் பார்த்திங்கன்னா நீங்கள் தாளிச்சிங்கன்னா அந்த அந்த ராஸ்மெல் வந்து அந்த தாளிக்கிறதுல வராது. அதனால் இந்த சட்னியை வந்து தாளிக்காமல் ராவாக சாப்பிட்டா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து நாலு இட்லி சாப்பிடக்கூடிய இடத்துல எட்டு இட்லி சாப்பிடுவீங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கே வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. ஏன்னா கொஞ்சம் காரமாக இருக்கும்ல, அதனால் பார்த்திங்கன்னா பச்சை நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடுங்க. ரொம்ப அந்த நல்லெண்ணெயோட டேஸ்ட்டும் இந்த சட்னியோட டேஸ்ட்டும் ரெண்டு ஒன்றா மிக்ஸ் ஆகும்போது அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. ரெகுலராக நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நிறைய chutney recipes போட்டிருக்கோம். பார்க்காதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் டெலிவரிக்கு பிறகு சுக்கு களி, ஓமக்களி, பூண்டு களி, அப்புறம் பார்த்திங்கன்னா பிரசவ மீன் குழம்பு எல்லாமே நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் வேறு ஒரு ரெசிபியில் மீட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.